இந்த எட்டு கனவுகள் மட்டும் வந்துச்சுன்னா சுப செய்தி வந்து உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது உறுதிங்க. கண்டிப்பாக வந்து இந்த கனவு ஒரு வேளை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சுப செய்தி வந்து வெயிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது உண்மையான ஒரு இது. அது என்னென்ன கனவு அப்படிங்கிறத நம்ம ஒன்றொன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இந்த எட்டு கனவு வந்துச்சு அப்படின்னா சுப செய்திகள், ஓகேங்களா? இந்த சுப செய்திகளை உங்கள் காதால் நீங்கள் கேட்பீங்க. சுப செய்திகள் உங்களை தேடி வரும், உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் கனவு, அழகிய பெண் கனவுல வந்தா. ஒரு அழகான பெண்ணு, கன்னி பெண்ணு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரா கூட இருக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு பெண் வந்து உங்களுக்கு கனவுல வராங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். யாராவது உங்ககிட்ட வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்ணை பெண் கேட்டு வரதோ அல்லது வந்து பெண்கள் வந்து பூப்படையிறது, இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வந்து நீங்கள் கேள்விப்படுவீங்க. அல்லது திருமணத்திற்காக ஏற்பாடுகள் செய்யறதுக்கான விஷயமெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிறதுனால செய்திகள் உங்களை தேடி வரும். இரண்டாவது கனவு, அந்தணனை கனவில் கண்டா குடும்பத்துல சுபகாரியம் நடக்குங்க. நீங்க வந்து ஒரு வேளை ரெகுலரா ஒரு கோயில் போயிட்டு இருக்கீங்க, போயிட்டு இருக்கிற இடத்துல அடிக்கடி ஒரு அந்தணனை வந்து நீங்க பாக்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவரே உங்க கனவுல வந்தாலும் சரி, அல்லது முன்பின் தெரியாத ஒரு அந்தணனை வந்து கனவுல பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, உங்க குடும்பத்துல வந்து சுபகாரியம் வந்து நடக்கும். அதாவது என்ன அப்படின்னா, நீங்க திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா திருமணம் வந்து கைகூடும். தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி எதுவும் தள்ளி போடாம உங்களுக்கு நல்ல முறையில உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதான். அடுத்து மூன்றாவது கனவு, இறந்தவர்களை கனவில் கண்டால் உங்களுக்கு சுப செய்தி உங்களை தேடி வரும். அது வந்து தொழில் ரீதியாக இருக்கலாம், திருமணம் ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுக்கான ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி ஒரு கனவுகள், நல்ல கனவுகள் காண்றீங்க அப்படின்னா அதை வந்து வெளியில சொல்லக்கூடாது, அது பலிக்காது. அப்போ இதுக்கான அர்த்தத்தை நம்ம வெளியில சொல்லி தானே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கனவு கண்டீங்க அப்படின்னா மூன்று நபரிடம் மட்டும் சொல்லலாம். மூன்று நபருக்கு மேலே நீங்கள் சொல்றீங்கன்னா அந்த கனவு வந்து பலிக்காம போயிடும். அடுத்து நான்காவது கனவு வந்து பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பெண் வந்து விளக்கேற்றுவது போல கனவு வந்தா அது வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்கிற சுமங்கலி பெண்ணாக கூட இருக்கலாம், இல்லை வந்து யாருன்னே தெரியாத ஒரு சுமங்கலி பெண் கூட இந்த மாதிரி உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தங்க. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளலாம், அல்லது உங்கள் வீட்டில் நடக்கலாம், அல்லது உங்கள் ரொம்ப நெருங்கிய உறவுகளுக்குள்ள சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு உங்களை தலைமை தாங்கிறதுக்கு அழைக்கலாம். ஐந்தாவது கனவு பார்த்தீங்கன்னா அம்பு எய்வது போல கனவு கண்டா சந்தோஷமான சுப செய்திகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எந்த சுப நிகழ்ச்சிகள் செய்யணும்னு நீங்கள் முன் ஏற்பாடுகள் பண்ணீங்க அப்படின்னா தங்கு தடை இல்லாமல் அதுக்கான உதவிகள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுப உங்களை வந்து ஒரு சுப நிகழ்ச்சிக்கு அழைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறது மூலிமா உங்களுக்கு சில மாற்றங்களும் சில நல்ல விஷயங்களும் நடப்பற நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த கனவுகள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேள்விப்படுற சுப நிகழ்ச்சிகள் செய் அந்த செய்திகளுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வாங்க. அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து ஆறாவது கனவு என்ன அப்படின்னா மோதிரங்க. நீங்கள் மோதிரத்தை யாருக்காவது கொடுக்குற மாதிரியோ, நீங்கள் அணிஞ்சு இருக்கிற மாதிரியோ, அல்லது மோதிரம் போய் வாங்க போகிற மாதிரியோ, அல்லது மோதிரத்தை நீங்கள் கையில் வச்சிருக்கிற மாதிரி, இந்த மாதிரி எந்த ஆங்கிளில் மோதிரம் கனவுல வந்தாலும் சுப செய்திகள் உண்டாகுங்க. ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளைகாப்பு நடக்கிறது, இல்லை அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளில் நீங்கள் போய் கலந்து கொள்வது, இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லது நடக்குங்க. ஏழாவது கனவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பை நிறைய தானியங்கள் இருக்கிறது போல கனவு கண்டா சுப செய்தி தேடி வருங்க. தானியங்கள்னா எந்த தானியங்களாக கூட இருக்கலாங்க. தானியங்கள் வந்து பை நிறைய இருக்குது, இல்லை மூட்டை தானியங்கள் மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சிருக்கிற மாதிரியோ, அல்லது மூட்டை நிறைய தானியங்கள்ல இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா சுப செய்தி தேடி வரும். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு விருந்து கொடுக்கிற மாதிரியான ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும், அல்லது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில நீங்க போய் கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. எட்டாவது கனவு அப்படின்னா வீணை ஓசையை கேட்பது போல கனவு வந்தா சுப செய்தி உங்களை தேடி வருங்க. நீங்க வீணை ஓசை அப்படிங்கிறது வந்து நீங்க வீணை மீட்டுற மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி பலன் கிடைக்கும்.
இல்லைன்னா நீங்கள் போய் வேற ஒரு இடத்துல அந்த வீணை வந்து ஓசையை அந்த வாசிக்கிறத உட்காந்து கேட்குற மாதிரி ஒரு கனவு வந்தாலும் சுப செய்தி அப்படிங்கிறது வந்து உங்களை தேடி வரும். அதில் நீங்கள் கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். நண்பர்களே, இந்த கனவுகளில் உங்களுக்கும் இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மற்றவரிடம் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து அது பலிக்காமல் போயிடும். ஒரு மூன்று நபரிடம் மட்டும் உங்கள் கனவுல கனவுகளை சொல்லலாம். இந்த கனவு என் லைஃப்பில் பலிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய பேத்துக்கிட்ட சொல்லுங்கள், அந்த கனவு பலிக்காமலே போயிடுங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.